வணக்கம். இன்று ஜூன் மாதம் 21ஆம் தேதி நற்றிணையின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1898ஆம் ஆண்டு குவாம் தீவை ஐக்கிய அமெரிக்கா ஸ்பெயினிடமிருந்து கைப்பற்றியது. 1948 ராஜாஜி இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றார். 1990ஆம் ஆண்டு மன்னாரில் கொண்டச்சி இராணுவ முகாம் விடுதலை புலிகளால் தாக்கி அழிக்கப்பட்டது. 1991ஆம் ஆண்டு இந்தியாவின் 10வது பிரதமராக நரசிம்ம ராவ் பதவியேற்றார். 2005ஆம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை மசோதா இந்தியாவில் சட்டமாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.